thiraisakthi நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பற்றி அறியாத தகவல். அதை பற்றி பார்ப்போம். கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்தார் ரஜினிகாந்த். கருப்பு, வெள்ளை, கலர், த்ரீ டி, மோஷன் கப்சிங் போன்ற அனைத்து வகை தொழில்நுட்பங்களையும் பயன் பயன்படுத்தப்பட்ட திரைப்படங்களில் நடித்த முதல் இந்திய நடிகர் ஆவார். திரைப்பட வாய்ப்புகளுக்காக இருபத்தாறு வயதில் ரஜினிகாந்த் சென்னைக்கு வந்தார். ரஜினி இயற்பெயர் சிவாஜிராவ். இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் சென்னையில் அவர் பிறந்த நாள் கொண்டாட்டங்களை முடித்துவிட்டு வீடு திரும்பிய போன்ற மூன்று ரசிகர்கள் விபத்தில் உயிரிழந்தார். அதிலிருந்து ரஜினி தனது பிறந்த நாளை சென்னையில் கொண்டாடுவதில்லை. ஐந்தாவது வயதில் தனது தாயை இழந்த ரஜினி ஆரம்ப காலத்தில் கர்நாடகாவில் பெங்களூர் போக்குவரத்து கழகத்தில் பேருந்து நடத்துனராக பணிபுரிந்தார். அவரது தாய்மொழி மராத்தியாக இருந்தாலும் இதுவரை ஒரு மராத்தி படத்தில் ரஜினி நடிக்கவில்லை. திரைத்துறையில் நுழைவதற்கு முன் கன்னடத்தில் பல்வேறு நாடக நிகழ்ச்சியில் ரஜினி நடித்துள்ளார். போதிய பண வசதி இல்லாததால் நடிப்பு பயில முடியாமல் இருந்ததால் ரஜினியை மெட்ராஸ் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர்த்து உதவி செய்தவர் அவரது நெருங்கிய நண்பர் பகதூர். நாடக நிகழ்ச்சி ஒன்றில் முதன் முறையாக ரஜினியை பார்த்த இயக்குனர் கே பாலச்சந்தர் அபூர்வ ராகங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் படத்தில் சிறிய கதாபாத்திரத்தை நடிக்க வைத்தார். அபூர்வ ராகங்கள் படத்திற்கான நடிகர்கள் தேர்வில் கலந்து கொண்ட ரஜினி சிவாஜி கணேசனை போல் நடித்து காண்பித்தார். அதனை பார்த்த கேபி அவர்கள் ரஜினியை தமிழில் கற்றுக்கொள்ளும்படி கூறினார். கேபி அவர்களை தன்னுடைய வழிகாட்டி என அடிக்கடி கூறுவார் ரஜினி. எனினும் அவரது பாணி மற்றும் சினிமா வாழ்க்கையை மாற்றி அமைத்தவர் இயக்குனர் எஸ் பி முத்துராமன் தான். நிம்மதியாக ஒரு கண்டக்டராக இருந்த சிவாஜிராவை நீங்கள் தானே ரஜினிகாந்தாக ஆக்கினீங்க, திடீர்னு வந்த புகழ் போதையை தாங்கிக்கக்கூடிய சக்தி எனக்கு இல்லை சார் என்று தேம்பி தேம்பி ஒரு குழந்தையை போல ரஜினி அழுததாக ஒரு முறை கேபி குறிப்பிட்டிருந்தார். எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இருபத்தஞ்சு படங்கள் நடித்துள்ளார் ரஜினி. கேபி சார் இயக்கத்தில் ஏழு படங்கள் ரஜினி நடித்துள்ளார். கேபி அவர்கள் என் தந்தை போன்றவர், என்னை திருத்தவும் கண்டிக்கவும் உரிமை உள்ள ஒரே இயக்குனர் நீங்கள் தான் சார் என்று கேபி கூறியுள்ளார். அபூர்வ ராகங்கள் வெளியான அடுத்த ஆண்டே கன்னடத்தில் கத சங்கமா என்ற படத்தில் அவர் நடித்தார். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், இந்தி, வங்காளம், ஆங்கிலம் மொழி படங்களில் ரஜினி நடித்துள்ளார். ஆங்கில படத்தில் முதல் படம் பிளஸ்டோன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வெளியானது. அவர்கள், மூன்று முடிச்சு, பதினாறு வயதிலே படங்களில் தொடர்ந்து வில்லனாக நடித்த ரஜினி அப்போதே மக்கள் மனதில் இடம் பிடிக்க தொடங்கினார். கமலும் ரஜினியும் ஒன்றாக இணைந்து பன்னெண்டு படங்கள் நடித்துள்ளார். அதில் ஒம்பது தமிழ், ரெண்டு தெலுங்கு, ஒன்று ஹிந்தி. முதல் முதலில் ஹீரோவாக நடித்த படம் பாஸ்கர் இயக்கத்தில் நடித்த பைரவி. பாலிவுட்டில் அமிதாப் பச்சன் நடித்த பல கதாபாத்திரத்தில் தமிழில் ரஜினி நடித்தார். ஸ்டைலு, நட, உட, பாவனைகளே தீவிர ரசிகர் கூட்டத்தை ரஜினி பெற்றார்.
ஆறிலிருந்து அறுபது வரை, ஜானி போன்ற திரைப்படங்கள் ரஜினியின் நடிப்பு திறன் முழுமையாக வெளிப்படுத்திய திரைப்படங்கள் என அப்போதே கருதப்பட்டது. ஸ்ரீபிரியா, ஸ்ரீதேவியுடன் இணைந்து அதிக படங்களில் நடித்தார். கேபிஎன் தயாரிப்பு நிறுவனம் முதன் முதலாக தயாரித்த எஸ் பி முத்துராமன் இயக்கிய நெற்றிக்கண் திரைப்படம் ரஜினி சினிமா வாழ்க்கை பெரும் திருப்பு முனையாக அமைந்தது. இவர் முதன் முதலாக மூன்று வேடங்களில் நடித்த படம் மூன்று முகம். நல்லவனுக்கு நல்லவன் முதன் முதலில் ஃபிலிம்ஃபேர் விருது பெற்றார். ரஜினி திரைக்கதை எழுதி நடித்த வள்ளி திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் வெளிவந்த தளபதி, வீரா, மன்னன், அண்ணாமலை, உழைப்பாளி, பாட்சா, முத்து, அருணாச்சலம், படையப்பா போன்ற படங்கள் வணிக ரீதியாக வெற்றி பட படங்களாகவும் மிகப்பெரிய வசூலை அள்ளித்தந்தது. ரஜினி ஸ்டைலை யாராலும் செய்ய முடியாது, அது மிகவும் கடினம் என்று இந்தி நடிகர் ஷாருக்கான் ஒரு முறை கூறியிருக்கிறார். நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி, பேரை கேட்டால் சும்மா அதிருதில்ல போன்ற ரஜினியின் பஞ்சு டைலாக்கு பெரும்பாலான வீடுகளில் இன்றும் எதிரொ எதிரொலிக்கின்றன. தமிழகத்துக்கு காவிரி நீர் தர மறுத்த கர்நாடகாவை முடிவை எதிர்த்து ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆண்டு ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார் ரஜினி. இவர் நடித்த முத்து திரைப்படம் ஜப்பானில் வெளியாக அங்கு உள் அங்கு ஏராளமான ரசிகர்களை பெற்றார். ரஜினி நூறாவது படம் ராகவேந்திரா தொண்ணூறு நாட்கள் நடைபெற்றது. படப்பிடிப்பில் ரஜினி உள்பட பட யூனிட்டிலே யாரும் புகைப்பிடிப்பதில்லை, அசைவ உணவும் எடுத்துக்கொள்ளாமலே விரதம் இருந்தனர். ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியான பாபா திரைப்படம் வணிக ரீதியாக பெரும் தோல்வி அடைய தனது சொந்த பணத்தை விநியோகஸ்தர்களுக்கு அளித்து அவர்களுக்கு ஏற்பட்ட நஷ்டத்தை ஈடுகட்டினார் ரஜினி. ஒவ்வொரு படம் முடிந்த பின்னும் இமயமலைக்கு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். அவருக்கு மன அமைதி கிடைப்பதாகவும் பலமுறை சொல்லியுள்ளார். இந்தியாவின் சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் எளிமையான வாழ்க்கை முறையை கொண்டுள்ளார். சிறியவர்கள் பெரியவர்கள் என்று பேதம் பார்க்காமல் கேமராமேன், லைட்மேன் எல்லோருக்கும் மரியாதை தருவார். அறிவியல், ஆன்மீகம், அரசியல் சார்ந்த புத்தகங்களை அதிக அளவில் படிப்பார். புகழ்பெற்ற ஏவிஎம் ஸ்டுடியோவில் ரஜினிக்கென தனி அறை ஒன்று உள்ளது. படப்பிடிப்பு இருந்தால் அவர் அங்குதான் தங்குவார். இந்திய அரசின் மிக உயர்ந்த பத்மபூஷன், பத்மவிபூஷன் இரு விருதுகளையும் பெற்றுள்ளார். படப்பிடிப்பிற்கு ஒருபோதும் காலதாமதம் ரஜினி வரமாட்டார் என அவருடன் நடித்த நடிகர் பலர் கூறியுள்ளனர். படப்பிடிப்புக்கோ அல்லது நிகழ்ச்சிக்கோ செல்லும்போது தன் காரை தானே ஓட்டிச் செல்ல விரும்புவார். எந்திரன் திரைப்படம் இந்தியாவிலே அதிக பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட படங்களில் ஒன்று. எந்திரன் திரைப்படத்தில் வணிக ரீதியான வெற்றியை குறித்து அகமதாபாத் அகமதாபாத்தில் உள்ள ஐஐஎம் மாணவர்கள் பாடமாக கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஆறாம் வகுப்பு சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் ரஜினியின் வாழ்க்கையை குறித்து பாடம் இடம்பெற்றுள்ளது. பாலிவுட் நடிகர்களான சல்மான் கான், ஷாருக் கான் ஆகியோர் ரஜினி ரசிகர்கள் ஆவார். ரஜினியை பாராட்டி தனது சென்னை எக்ஸ்பிரஸ் படத்தில் லுங்கி டான்ஸ் என்ற பாடலை வைத்து அதற்கு நடனமாடியுள்ளார் ஷாருக்கான். அவுட்டோர் ஷூட்டிங்கில் செல்லும்போது ரஜினி நடித்துவிட்டு பிரேக் நேரத்தில் மரத்தின் நிழலில் ஒரு துண்டு விரித்து குட்டி தூக்கம் போடுவார் என்று எஸ் பி முத்துராமன் சொல்வார். இது வேண்டும் அது வேண்டும் என்று சொல்ல மாட்டார். புதிய இயக்குனர் பழைய இயக்குனர் என்று வேறுபாடு அவர்கிட்ட இல்லை. எத்தனை முறை நடிக்க சொன்னாலும் அவர் நடிப்பார். ரஜினி அவர்களை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.